Welcome to BS Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நளவெண்பா. நளவெண்பாவில் இருக்கக்கூடிய நூற்குறிப்பு ஆசிரியர் குறிப்பின் அடிப்படையில் விளக்கங்களும் வினாக்களும் அடிப்படையில். ஸோ ஒரு கேள்வி கேட்குறோம் அப்படின்னா அது முதல்லயே தெரிஞ்சிருக்கிறவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு அது கொஞ்சம் அது எதுலேருந்து வந்துச்சு அப்படிங்கிறது புரியாமல் இருக்கும். ஸோ விளக்கத்தோட வினாக்களும் கொடுக்கும் வகையில் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. முக்கியமான பாடல் வரிகளும் கொடுத்துருக்கு. வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். நளவெண்பா. நளவெண்பாவை எழுதியவர் புகழேந்தி புலவர். அவருடைய நூற்றாண்டு 12ஆம் நூற்றாண்டு. ஒரு சில புத்தகங்களில் 13ஆம் நூற்றாண்டு, ஒரு சில புத்தகங்களில் 12ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் எழுதப்பட்ட பாடல்களின் இந்த நளவெண்பாவினுடைய பாடல்களின் எண்ணிக்கையினாலும் 425ன்னு சொல்கிறாங்க, 427ன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேயுமே இந்த பாடல்களில் முரண்பாடுகள் இருக்குது. ஸோ கேட்கக்கூடிய ஆப்ஷனுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்காங்க. 425, 27. சரி, அடுத்தது ஆண்டும் அப்படி தான் 12ஆம் நூற்றாண்டு, 13ஆம் நூற்றாண்டு. சரி, இது அடுத்தது இவர் பிறந்த ஊர் தொண்டை நாடு, பொன் விளைந்த களத்தூர். இப்போ அது எங்கே இருக்குது அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது. இவர் புகழேந்தியும் கம்பரும் சமகாலத்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் எங்கே தலைமை புலவராக இருந்தார் அப்படின்னா தென்மதுரையை ஆண்ட சண்பக மாறன் அப்படிங்கிற ஒரு பாண்டிய மன்னனுடைய அவைக்களத்தில் தலைமை புலவராக இருக்கிறார். அப்புறம்தான் எங்கே வராரு? இங்கே சடையப்ப வள்ளலனுடைய ஆதரவில் வராரு. சரிங்களா? இப்போ அவர் முதல்ல எங்கே இருக்கிறாரு? பாண்டிய மன்னன் ஆன சண்பகராமனுடைய தலைமை புலவராக அவைக்களத்தில் இருக்கிறாரு. சரி, இந்த இடத்துல ஒட்டக்கூத்தருக்கும் புகழேந்திக்குமே என்னாச்சு? வாக்குவாதம். அந்த பாடல்கள் பாடலில் வாக்குவாதம் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒட்டக்கூத்தரை வென்றவர் புகழேந்தி. அப்போ அந்த புகழேந்தி புலவர் பாடிய பாடல் எந்த கவிதை பாடல் பாடினார் அப்படின்னா தற்கோழி. தற்கோழி அப்படிங்கிற ஒரு பாடல் பாடி தான் என்ன பண்ணுறாரு? ஒட்டக்கூத்தரை வின் பண்ணுறாரு. ஸோ பாடிய பாடல் தற்கோழி அப்படிங்கிற ஒரு கவிதை பாடி. அடுத்தது அந்த பாடுற பொழுது இந்த ஒட்டக்கூத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் எங்கே இருக்கிறாரு? சோழ அரசர்கிட்ட இருக்கிறாரு. ஸோ இவர் இந்த மாதிரி வின் பண்ணிட்டாங்கன்னு ஒரு கோவத்தில் அவரை வந்து சிறை செய்யணும்னு சொல்ல அரசர் வந்து புகழேந்தியை சிறை செஞ்சிடறாரு. அதையே அரசி என்ன பண்ணுறாங்க? அவரை விடுவிக்க சொல்லி அரசி கேட்க அந்த அரசரும் அந்த புகழேந்தி புலவரை விடுவிச்சிடுறாங்க. இதுக்கு அப்புறம்தான் அங்கே சடையப்ப வள்ளல் கிட்ட வந்து ஆதரவில் இருக்கிறாரு. அப்படி ஆதரவில் இருக்கிற பொழுதுதான் சந்திரன் ஸ்வர்கி அவருடைய ஆதரவில் இருக்கிற பொழுதுதான் இந்த நளவெண்பாவை இயற்றாரு. சரி, இந்த நளவெண்பாவை இயற்ற பொழுது அவரை பற்றி நம்மளுடைய ஆதரித்தவங்களை நாம் மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிற இடத்துல எத்தனை முறை அவர் பற்றி பாடிக்கிறார் அப்படின்னா 5 முறை பாடியிருக்கிறார். சரி, இப்போ இதை வரைக்கும் என்னது? நூற்குறிப்பு பார்த்தாச்சு. நூற்குறிப்பு புகழேந்தி புலவர் 12ஆம் நூற்றாண்டு இல்லைன்னா 13ஆம் நூற்றாண்டு, 425 பாடல் அல்லது வெண்பா அல்லது 427ன்னு பார்த்துட்டோம். அவருடைய எந்த ஊரில் இருந்தாருன்னு பார்த்தாச்சு. என்ன பாடல் பாடி ஒட்டக்கூத்தரை ஜெயிச்சாரு அப்படின்னா தற்கோழி அப்படிங்கிறது. இதை எதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா தொண்டை மண்டல சதகம் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை ஆதரித்தவர் சந்திரன் ஸ்வர்கி. இதெல்லாம் ஆசிரியர் குறிப்பில் வந்துடுது. இனி அடுத்தது நூறு குறிப்புன்னு பார்த்துக்கிட்டோம்னா நளவெண்பா. அந்த நளவெண்பா 425 வெண்பாக்களை உடையது. இது எத்தனை காண்டங்களை உடையது அப்படின்னா 3 காண்டங்களை உடையது. சுயவர காண்டம், கலித்தொடர் காண்டம், களி நீங்கு காண்டம். இப்போ நம்மளுக்கு அந்த பாடலே சந்தேகத்துக்குரியதுனால நம்மளுடைய அந்த வெண்பாக்கள் அப்படிங்கிற போது எடுக்கிறதுக்கு இதாக இருந்துச்சு. அதனால் வெண்பா நான் சொல்லலை. இருந்தாலும் நெட்டில் பார்க்குற போது 171, 155, 94ன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நூல் பாயிரம், நூல் பாயிரத்தில் வந்து 7 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ சுயம்பர காண்டத்தில் வந்து 171, அடுத்தது கலித்தொடரில் 155, களி நீங்கில் வந்து 94. இது அந்த நூற்குறிப்பில் உண்டான ஒரு பேஸான இது. சரி, இந்த சுயவர காண்டத்தில் தொடக்கக்கூடிய கதை அப்படின்னா முதல்ல எப்படி நம்ம பிரிச்சுக்கலாம், ஒரு காண்டத்தில் என்னென்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத எப்படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னா, வெறும் சுயவர காண்டம் மட்டும் இல்லாமல் பிரிக்கிற பொழுது இந்த கதை பிறந்த கதை, நிடத நாட்டினுடைய சிறப்பு, நளன் சோலைக்கு செல்லல், அன்னத்தூது, இது வந்து எல்லாமே என்னது சுயவர காண்டத்தில் நடக்கக்கூடியது. இப்போ அந்த கதை பிறந்த கதை அப்படிங்கிற பொழுது எதில் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த நலோபாக்கியான கதையில் தான் சொல்கிறாங்க. ஒரு தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு சூதாட்டத்தினால் தோல்வி அடைந்து கவலையோடு தருமன் உட்கார்ந்துட்டு இருக்கிற பொழுது அந்த இடத்துல பிரகதீஸ்வர் அப்படிங்கிற ஒரு பிரகதசுவர் அப்படிங்கிற ஒரு முனிவர் அவர்கிட்ட வந்து நிற்கிற பொழுது, பேசுகிற பொழுது, அப்போ அந்த இடத்துல தருமன் வந்து கேட்குறாரு, என்ன மாதிரி இந்த நிலைமை யாருக்காச்சு இந்த உலகில் நடந்திருக்கோ அப்படின்னு சொல்லி கேட்குற பொழுது அப்போ தான் அந்த அந்த முனிவர் சொல்கிறாரு, கண்ணிழந்து மாய கவரடி காவலர் தாம் மண்ணிழந்து போந்து வனம் நண்ணி விண்ணிழந்த மின் போலும் நூல் மார்ப மேதினியில் வேறுண்டோ என் போல் உழந்தார் இடர். என்ன மாதிரி யாராவது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருந்திருக்காங்களா அப்படின்னு அவர் அந்த முனிவரை கேட்குற பொழுது தான் இந்த நலோபாக்கியானத்தில் வரக்கூடிய கதையை சொல்கிறாரு. அதன் அடிப்படையில் வந்தது தான் என்னது இந்த நளவெண்பா. சரி, நம்ம அப்படியே விளக்கிட்டே போயிட்டே இருந்தோம் அப்படின்னா இது ஒரு விளக்கக்கூடியதாக போகுது. இப்போ ரிவிஷன் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது அந்த நிடத நாடு அது ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன மாதிரி ஷார்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அந்த நிடத நாட்டினுடைய சிறப்பை சொல்கிற பொழுது என்ன சொல்கிறாங்க? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சிறந்த நாடுகள் எல்லாவற்றிலும், இந்த பூமியில் சிறந்த நாடுகள் என்னென்னவெல்லாம் இருக்கோ அந்த நாடுகளுக்கெல்லாம் தலை சிறந்த நாடு நிடத நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நாடுகளுக்கெல்லாம் தலை சிறந்த நாடு இந்த நிடத நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அடுத்தது, கண்ணில் சிறந்த உறுப்பில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன? கண்ணில் சிறந்த உறுப்பில்லை அப்படிங்கிறது நிடத நாடு எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா பூமாதேவியினுடைய கண்ணாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பூமாதேவியினுடைய கண்ணாக இருப்பது எது? நிடத நாடு. அடுத்தது அப்படியே சொல்லிகிட்டே வருவாங்க. இந்த நிடத நாட்டினுடைய பூஞ்சோலைகள், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள், அங்கெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாம் சொல்லிட்டு வருவாங்க. சரி, அடுத்து இதுக்கு அடுத்து வரக்கூடிய கேள்விகள் எப்படி அமையலாம் அப்படின்னா, இந்த இடத்த வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நிடத நாட்டினுடைய தலைநகரம் என்ன அப்படின்னா மாவிந்தம். மாவிந்தம் அதுதான் இந்த நிடத நாட்டினுடைய தலைநகரம் மாவிந்தம். அதே மாதிரி அந்த மாடங்கள், பெண்கள் நீராடி விளையாடுறது, இதெல்லாமே அப்படியே அதனுடைய சிறப்புகள் எல்லாம் சொல்லிட்டு வராங்க. இதில் இனி 1 மார்க் அப்படின்னு சொல்லி பார்க்குற போது முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய அந்த சேனைகள் சொல்லலாம், வீரம் நிறைந்தவர்கள் சொல்லலாம், இதெல்லாமே மேக்ஸிமம் 1 மார்க்கில் வரலாம். ஆனால் அதிலும் இன்னும் சிறப்பாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடியவங்களுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னு சொல்கிற பொழுது, பெண்களெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பெண்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய கிளியும் அந்த கிளிகளை கொன்று தின்னும் பருந்துகளும் ஒரே கூட்டில் ஒற்றுமையாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சீத மதிக்குடைக்கீழ் செம்மை அரங்கிடப்ப தாதவில் பூந்தரான் தனிக்காத்தான் மாதர் அருங்கூட்டும் பைங்கிளியும் ஆடற் பருந்தும் ஒரு கூட்டில் வாழ் உலகு. அந்த அந்த பெண்கள் வளர்த்தக்கூடிய அந்த கிளியானது, அந்த கிளியை கொன்று திங்கக்கூடிய பருந்துமே எப்படி இருக்குது? ஒரு கூட்டில் வாழ் உலகு. இப்போ நம்ம இந்த பாட்டு படிக்கிறோம் அப்படின்னா இந்த பாட்டுக்கு உண்டான பிடிஎஃபை கடைசியில் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ அதை என்ன பாடல் வரிகள் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவேன். சரி, அடுத்தது இப்போ ஃபஸ்ட்டு என்ன சொல்லிட்டாங்க? அந்த கிளியும் கிளிகளை கொன்று தின்னும் பருந்துகளும் ஒரே கூட்டில் இருக்குது. அதே சமயத்தில் இப்போ வெயிலில் வாடிய தவளையும், அந்த ஒரு இடத்துல வெயிலில் வாடிய தவளையும் அதனை கொன்று தின்னும் நாகப்பாம்பும் எப்படிப்பட்டதாக இருக்குதா? அந்த நாகப்பாம்பு வந்து அந்த தவளைக்கு நிழல் தருதான். கொடையை இப்போ படம் எடுத்து நிழல் தருது. அந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறாங்க, நீர்த்துறையில் புலியும் அதை அங்கே அதை புலியுமே அதை புலி கொன்று தின்னக்கூடிய மானுமே எப்படிப்பட்டதாக இருக்குன்னா ஒரே இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல அந்த நாட்டினுடைய சிறப்பை சொல்கிற பொழுது கிளியை சொல்கிறாங்க, அடுத்தது தவளையை சொல்கிறாங்க. தவளைனாவே உங்களுக்கு பாம்பு வந்துடணும், கிளினாவே பருந்து வந்துடணும், புலினாவே என்னது அந்த மான் வந்துடணும். இதெல்லாம் ஒற்றுமையாக இருக்குது அப்படின்னு அந்த நிடத நாட்டினுடைய சிறப்பை சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ இந்த நிடத நாட்டை பற்றி நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது நளன் சோலைக்கு செல்லல். அப்போ அந்த சோலைனாவே என்ன பெறும், சோலையினுடைய சிறப்புகளெல்லாம் இருக்கும். அப்போது இதில் முக்கியமாக அப்படின்னா அந்த நளன் போகக்கூடிய போது நடக்கக்கூடிய நிகழ்வுகளெல்லாம் சொல்கிற பொழுது அவர் நளன் நடந்து போகிறாரு அப்படின்னா அவரை சுற்றியும் பல பெண்கள் போகிறாங்களாமா. அவரை சுற்றியும் அவருடைய அழகு நடை எல்லாத்தையுமே பார்த்துட்டு பல பெண்கள் அங்கே போகிறாங்களாம். அப்போ அந்த பெண்கள் போகும் பொழுது அந்த கூட்டத்தில் ஏற்படக்கூடிய புழுதியானது அந்த பெண்கள் சூடியிருக்கிற மலர்களில் படுது. அந்த மலர்களில் படுற போது அந்த துளி எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா தேன் துளி, மலரிலிருந்து வந்த தேன் துளி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது இன்னுமே நம்ம விளக்கமாக சொல்லிகிட்டே போகலாம், ஒரு சில இடங்களில் விளக்கத்தையும் பார்த்துடலாம். அடுத்தது இந்த அப்படியே அந்த போயிட்டுருக்கிற பொழுது ஒரு இடத்துல ஒரு அன்னப்பறவையை பார்க்குறாரு. அந்த முக்கியமாக அந்த காட்டினுடைய சிறப்பை சொல்கிற பொழுது ஒரு சூரிய ஒளியே உள்ளே வராதாமா, அந்த அளவுக்கு மரங்களில் வரக்கூடிய இலைகள் அந்த இடத்தையவே மூடி இருக்கும். சூரிய ஒளியே உள்ளே வந்து போக முடியாத அளவுக்கு அந்த இடத்துல வந்து இருக்குது. ஒரு குயில் வேணால் உள்ளே கஷ்டப்பட்டு உள்ளே வரலாமே ஒழிய இந்த வெயில் வராது. அந்த அளவுக்கு இருட்டை உடையதாக அந்த சோலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சோலையில் ஒரு அன்னப்பறவையை பார்க்குறாரு. அப்போ அந்த அன்னப்பறவையினுடைய அழகை பார்த்து கூட வந்த பெண்களிடம் என்ன சொல்கிறாரு, அந்த அன்னத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எனக்கு பிடிச்சு கொண்டு வந்து தாங்க அப்படின்னு நளன் கேட்க அவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த இடத்துல கொண்டு வந்த உடனே அந்த அன்னப்பறவை என்ன பண்ணுது, கொஞ்சம் பயப்படுது. அட நம்மளுக்கு ஏதாவது தீங்கு செஞ்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி அது பயப்படுது. உடனே அந்த நளன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, முதல்ல இது பயப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பயத்தை போக்கக்கூடிய வகையில் நான் வந்து உன்னை வந்து கஷ்டப்படுத்த விரும்பலை, என்னுடைய ஒரு கேள்விக்காகத்தான் நான் உன்னை பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அது சரி ஓகே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிற போது அவர் கேட்குறாரு, உன்னுடைய நடை அழகா சிறப்பா இல்லது அழகிய பெண்களினுடைய நடை சிறப்பா அப்படின்னு அறிஞ்சுக்கிறதுக்காக தான் உன்னை நான் பிடிச்சேன் அப்படின்னு அந்த காரணம் சொல்ல உடனே, ஸோ இப்போ அவர் என்ன காரணம் சொல்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படின்னு சொன்ன உடனே அந்த அன்னம் பயத்தை நீங்குது. சரி, அடுத்தது இப்படியே விளக்கிட்டே போயிட்டே இருக்கேன். சரி, அந்த அன்னம் எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னா வீமராஜனாடைய விதர்ப்ப நாட்டிலிருந்து வந்திருக்கு. ஸோ அந்த அன்னம் எந்த ஊர் எந்த நாட்டை சேர்ந்தது? விதர்ப்ப நாடு, வீமராஜனுடைய நாட்டை சேர்ந்தது. அவருடைய மகள் தான் தமயந்தி. அந்த தமயந்தியினுடைய சிறப்பையெல்லாம் நளன்கிட்ட சொல்லும் பொழுது அந்த நளனுக்கு தமயந்தியின் மீது ஒரு பற்றுதல் ஏற்படுது. இப்போ அந்த இடத்துல அந்த தமயந்தியினுடைய சிறப்பை சொல்கிற பொழுது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நாற்குணமும் நாற்படையா ஐம்புலனும் நல்லமைச்சர் ஆர்க்கும் சிலம்பே அணிமுரசர வேற்படையும் வாளுமே கண்ணுவதனை மதிக்குடைக்கீழ் ஆளுமே பெண்மை அரசே அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய ஆட்சியில் ஒரு தேர்ப்படைகள் இருக்குது, அமைச்சர்கள் இருக்காங்க, முரசு இருக்குது, வேற்படை இருக்குது, வாளெல்லாம் இருக்குது உங்களுடைய ஆட்சியில். எங்களுடைய தமயந்தியுமே ஒரு ஆட்சி செய்கிறாங்க, பெண்மை அப்படிங்கிற ஒரு அரசை ஆட்சி செய்கிறாங்க. அந்த ஆட்சிக்கு என்னென்ன செய்கிறாங்க அப்படின்னா, அச்சம் மடம் நாணம் என்னும் நான்கு குணங்களையும் நாற்படையாக, நாற்குணமும் நாற்படையாக, ஐம்புலனும் நல்ல அமைச்சராக, மெய்வாய் கண்முக்கு இது எல்லாமே என்னது ஒரு நல்ல அமைச்சராக வச்சு ஆர்க்கும் சிலம்பே அணி முரசே, அவர்கள் காலில் அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த சிலம்பே முரசாகவும் வேற்படையும் வாளும் கண்ணாவதனால் ஒரு கண்ணு வேற்படையாகவும் இருக்குது, ஒரு கண்ணு வாளாகவும் இருக்குது. இத்தகைய குடையின் கீழ் ஆளக்கூடிய பெண்மை அரசு தமயந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சொற்கள், அந்த தமயந்தியை பற்றி சொன்ன சொற்கள் எல்லாம் கேட்டு யாருக்கு, நளனுக்கு காதல் ஏற்படுது. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, இற்றது நெஞ்சம் எழுந்த திருங்காதல் அற்றது மானம் அழிந்தது நான் மற்றினியுன் வாயுடைய தென்னுடைய வாழ்வென்றான் வெங்காமத்து தீயுடைய நெஞ்சுடையான் தேர்ந்து. ஸோ நீங்கள் சொன்னதை கேட்டு எனக்கு காதல் வந்துருச்சு. ஸோ இந்த பாடல் வரி, இற்றது நெஞ்சம் எழுந்திருங்காதல் அற்றது மானம் அழிந்து நான் அப்படிங்கக்கூடிய வரிகள். அடுத்தது நாற்குணமும் நாற்படையா ஐம்புலனும். ஸோ இதெல்லாமே என்னது அவர்களுடைய அந்த வரிகள், அந்த முக்கியமான வரிகள். ஸோ இந்த வரிகள் கொடுத்து கூட கேட்கலாம். அடுத்தது அன்னம் தூது. அந்த அன்னம் என்னாகுது, நலன்கிட்ட இருந்து தூதா போகுது தமயந்தி கிட்ட. அப்போ அந்த தமயந்தி கிட்ட போய் சொல்கிற பொழுது நீ என்ன சொல்ல வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குற போது, இந்த மாதிரி நான் போனேன், இவரை பார்த்தேன் அப்படிங்கிறது எல்லாம் நடந்தது எல்லாம் சொல்கிற பொழுது என்ன சொல்கிறது சொன்னேன். அப்போ உங்களுடைய அழகை சொல்கிற பொழுது அவர் உங்கள் மீது காதல் வந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவரை பற்றி நளனை பற்றி எல்லாம் சொல்கிற பொழுது தமயந்திக்கும் காதல் ஏற்படுது. இப்போ இந்த இடத்துல முக்கியமாக என்ன கேள்வி அப்படின்னா, அந்த இடத்துல சொல்கிற பொழுது தமயந்தி கிட்ட நளனை பற்றி சொல்கிற பொழுது நளனை பற்றி எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, மகாவிஷ்ணு யாருக்கு உவமையாக வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த அன்னம் வந்து யாருக்கு உவமையாக நளனை வச்சு சொல்லுது அப்படின்னா மகாவிஷ்ணுவை வந்து உவமைப்படுத்தி நளனுடைய சிறப்பை சொல்லுது. ஸோ இது ஒரு 1 மார்க். அப்போ சொல்லக்கூடிய ஒரு பாடல், வாவி உறையும் மடவனமே என்னுடைய ஆவி உவந்தளித்தாய் ஆதியால் காவினிட தேர்வேந்தர் கென் நிலைமை சென்று உறுத்தி, என்னுடைய நிலைமையெல்லாம் நீ போய் அங்கே சொல்லி பார்வேந்தன் கிட்ட சொல்லு, அந்த பாவத்தை எனக்கு உண்டான அந்த காதலை பற்றி போய் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. வாவி உறையும் மடவனமே, அதில் முக்கியமாக தேர்வேந்தர் கென் இளமை சென்றுரைத்து எப்படிங்கிறத சொல்கிறா, என்றுரைத்தாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி ஒரு இந்த வரிகள் கொடுத்து கேட்கலாம். அடுத்து இந்த பாடலே இன்னொரு பாடல் வரி ஒரு முக்கியமான பாடல் வரின்னு சொல்லலாம். செம்மனத்தான் தன்னவியான் செங்கோலன் மங்கையர்கள் தம்மனத்தை வாங்கும் தடந்தோழன் அப்படின்னு நளனுடைய சிறப்பை சொல்லுவாங்க. ஸோ இந்த பாடல்களும் உங்களுக்கு பின்னாடி கொடுத்துருப்பேன், நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்தது சுயம் வர செய்தி. ஸோ இந்த நிலைமையெல்லாம் பார்க்குறாங்க. தமயந்தி வந்து நிலை, அவர்களுடைய நிலை மாறுபடுறதை அறிஞ்சவங்க என்ன பண்ணுறாங்க, ஸோ காதல் தான் காரணம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு இன்னும் 7வது நாள், எத்தனை நாளில் அவங்க வந்து ஒரு சுயம்வரம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இன்றிலிருந்து 7வது நாள் சுயம்வரம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அரசருக்கும் அறிவிப்பு செய்கிறாங்க. ஸோ எத்தனை நாளில் நடக்கும் அப்படிங்கிறாங்கன்னா 7ஆம் நாளில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 7வது நாளில் நடக்கிற பொழுது தேவலோகத்தில் இருந்து எல்லாருமே வராங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இந்திரன், வருணன், இயமன், அக்னி தேவன் இவங்க எல்லாருமே சுயம் வரத்துக்கு ரெடியாக இருக்காங்க. அப்போது அந்த இடத்துல இந்திரன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நளன்கிட்டயே வந்து என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு உதவி செய்யணும், போய் எனக்கு மாலையிடணும்னு சொல்லி தமயந்தி கிட்ட சொல்லணும் அப்படின்னு நளன்கிட்டயே சொல்லுவார். அப்போது நளன் வந்து சொல்லுவார், சரி நான் உங்களுக்காக செய்கிறேன். ஸோ தேவலோகத்துலேருந்து வந்து இந்திரனே கேட்குற பொழுது நம்ம செய்யணும் அப்படின்னு தன்னுடைய காதலை மறைச்சிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அவர் சொல்லுவார், நான் எப்படி அங்கே போக முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குற பொழுது, யாருடைய கண்ணுக்குமே நீ தெரிய மாட்ட, தமயந்தியினுடைய கண்ணுக்கு மட்டும்தான் நீ தெரிவ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உடனே அவங்களும் போய் 2 பேரும் சந்திக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல இருவரினுடைய சந்திப்பை புகழேந்தி புலவர் எவ்வளோ அழகாக சொல்லியிருப்பார் அப்படின்னா, தேங்குவளை தன்னிலே செந்தாமரை மலர பூங்குவளை தாமரைக்கே பூத்ததே அப்படின்னு சொல்கிறாரு. அந்த தாமரை மலர் போன்ற கண்களை உடைய தமயந்தி, நளனினுடைய தாமரை மலர் போன்ற கண்கள், அந்த கண்களில் தமயந்தியினுடைய குவளை மலர் போன்ற கண்கள் பூத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பூத்து பதிஞ்சிருக்கு. அப்போது அந்த ரெண்டையும் பார்க்குற பொழுது எப்படி இருக்குது அப்படின்னா, தமயந்தியினுடைய குவளை மலர் போன்ற விழிகளிலே நள மகாராஜனுடைய தாமரை மலர் போன்ற விழிகள் பூத்து பொழியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு கண்களும் இணைந்ததை இந்த இடத்துல சொல்கிறாரு. அடுத்தது ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இந்திரனுக்கு மாலை சூட்டணும் அப்படின்னு சொல்கிற பொழுது இது நளனுக்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு தமயந்தி சொல்ல, சரி இந்த மாதிரி என்ன நடக்குதோ ஸோ அதை கேட்டுட்டு வந்து இந்திரன் கிட்டையும் சொல்கிறாங்க. ஸோ இந்திரனுக்கு கோபம் ஏற்படுது. சரி அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த நளன் உருவத்திலே எல்லாரும் நிற்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான், எல்லாரும் நிற்கிறாங்க. அப்போது தமயந்தி என்ன பண்ணுறாங்க, நளனை கண்டு அறிஞ்சு அவங்களுக்கு மாலை சூட்டுறாங்க. அப்போ அந்த மாலை சூட்டுறதை எப்படி சொல்கிறாங்க, எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத எதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அது ஒரு கேள்வி. எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, கண்ணிமித்தல் அந்த கால் அடிகள் வந்து நிலத்துல பட்டிருக்கிறது. கண்ணிமித்தல் ஆளடிகள் காசினியில் தோய்தலால் வண்ண மலர் மாலை வாடுதலால் எண்ணி நறுந்தாமரை விரும்பும் நண்ணுதலே அன்னாள் அறிந்தால் நளன் தன்னை ஆங்கு. ஸோ நளன் தன்னை ஆங்கு, நளனை வந்து கண்டுபிடிச்சது. கண்ணிமைத்தலையும் கால் வந்து நிலத்துல பதிஞ்சிருக்கிறதும் சூடிய மலர் மாலை வாடியதையும் வைத்து கண்டுபிடிக்கிறான். இது நலன்தான், மற்றவர்களெல்லாம் தேவலோகத்தர்கள் அப்படின்னு கண்டுபிடிக்கிறான். ஸோ அதை அறிஞ்சு என்ன பண்ணுறான், மாலையை போட்டுறான். ஸோ சுயம்வரம் முடியுது. சுயம்வரம் முடிஞ்சு திருமணம் முடிஞ்சு இவங்க போகும் பொழுது அப்போ அந்த இடத்துல சனி கலின்னு சொல்லுவாங்க. அந்த கலிக்காண்டத்தில் வரக்கூடிய கலி அப்படிங்கிறது சனி பகவான். ஸோ சனி பகவான் வந்து சொல்கிற பொழுது இந்திரன் கிட்ட சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தமயந்தியை திருமணம் பண்ண வந்த அப்படின்னு சொல்கிற பொழுது, இல்லை நளனை கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிற பொழுது என்ன சொல்லுவாங்க, எப்படி இருந்தாலும் நளனையும் விடமாட்டேன் தமயந்தியும் விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிற போது அப்போ இந்திரன் சொல்லுவார், நளனினுடைய சிறப்பையும் சொல்லுவார், தமயந்தியை பற்றியும் சொல்லுவார். அப்படி சொல்லியுமே நான் காத்துக்கிட்டே இருப்பேன், என்னுடைய இது கிடைக்கிற பொழுது கண்டிப்பாக போட்டுருவேன், அப்படி ஒரு போட்டு தாக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லி, ஸோ ஒரு அவருக்காக அதுக்காகவே காத்துட்ருக்கிற மாதிரி கொண்டு போவாங்க. இந்த சுயவர காண்டத்திலிருந்து அடுத்து கலி தொடர் காண்டம் தொடங்கும். ஸோ அவர் காத்து கொண்டு நிற்பதோடு எதில் முடியுது அப்படின்னா இந்த சுயவர காண்டம் முடியுது. ஸோ நீ அடுத்தது கலித்தொடர் காண்டம், களி நீங்கு காண்டம். ஸோ அவங்களுடைய வாழ்க்கையும் அப்படியே தொடங்குது. ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறக்குது.
அடுத்தது அப்படி பிறக்குது. அவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காத்துக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டே இருக்கிறாரு சனீஸ்வரர். அப்போ தான் ஒரு இடத்துல ஒரு கோயிலுக்கு போகும் பொழுது நளன் வந்து கால் கழுவுற போது காலில் அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, தண்ணி பட்டுருச்சு, தண்ணி கொஞ்சம் சொட்டை விழுந்துடும். அப்போ அந்த இடத்துல தாக்கிடுவார். இவரை தாக்குறதுக்கு இவரை பழி வாங்குறதுக்கு யாரை பயன்படுத்துவாங்க அப்படின்னா புட்கரன். புட்கரன் இது நளனினுடைய தமையன் முறை. ஸோ புட்கரன் என்ன முறையில் வராரு அப்படின்னா தமையன் முறை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ தமையன் முறையில் வரக்கூடிய அந்த புட்கரன். அப்போ அந்த இடத்துல வந்து எப்படி இவர் சூதாடுறதுக்கு தூண்டுதல் படுத்துகிறாங்க அப்படின்னா, அந்த புட்கரன் நளனோடு சூதாடுவதற்காக எப்படி வர்றா அப்படின்னா, தன் யானை மீது ஏறி போகும் பொழுது தனது கொடியை உயர்த்தி யவன நிடத நாட்டினுடைய கொடியை முன்னாடி பெருசாக கொண்டு போகும் பொழுதே அந்த கொடி என்ன சொல்லுது அப்படின்னா, என்ன நோக்கில் அது உயர்த்தப்பட்டிருக்குது அப்படின்னா, சூதாட்டத்தில் எவரையும் வெல்லும் வல்லமையை காட்டி நிற்கும் கொடி இந்த புட்கரன் கொடி அப்படிங்கிற ஒரு பதிலை சொல்லும் வகையில் அந்த கொடி நாட்டப்பட்டதை பார்த்து தான் இந்த இடத்துல நளன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு சூதாட, சரி நான் சூதாடி நான் உன்னை வின் பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல போயிருப்பார். ஸோ எதன் மூலமாக அந்த சூதாட்டத்துக்கு அங்கே இழுக்குது அப்படின்னா அந்த கொடியின் மூலமாக. ஸோ எதை பார்த்து அவர் போகிறாரு அப்படின்னா கொடியை பார்த்து போகிறாரு. அடுத்தது அந்த தீமை, இந்த இதில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த சூதாட்டத்தினுடைய தீமைக்கு எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, பிற பெண்களுடன் காதல் கொள்ளுதலும் மது அருந்துதலும் பொய் பேசுதலும் ஒருவர் கொடுக்கும் கொடையை தடுத்தலும். அதுக்கு தான் பாடல் வரிகள் கொடுத்துருப்பாங்க. காதல் தவறுடல் கள்ளுண்டல் பொய்மொழிதல் ஈதல் மறுத்தல் இவை கண்டாய் போதில் சினையாமை வைகுந் திருநாடா செம்மை நினையாமை பூண்டார் நெறி. இது எல்லாமே என்னது, ஒரு நல்லவர்கள் நினைத்து பார்க்காத தீமைகளாகும். அதை விட கொடுமையானது இந்த சூதாட்டம், கொடியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இத்தகைய எல்லாம் தாண்டியது தான் என்ன அப்படின்னா இந்த சூதாட்டம். ஸோ இதுக்கு போய் நீ செய்யலாமா சூதாடலாமா அப்படின்னு சொல்றது இது எல்லாம் கேட்டுட்டே என்ன பண்ணுறாரு, இல்லை நான் சூதாடி தான் செய்ய போகிறேன், சூதாட போகிறேன் அப்படின்னு நலன் போவார். சரி, ஃபஸ்ட்டு அந்த சூதாட்டம் தொடங்குது. ஃபஸ்ட்டு எதை வைக்கிறாரு அப்படின்னா ரத்தினங்களால் இழைக்கப்பட்ட மணி மாலையை வைக்கிறார். எதை வைக்கிறாரு? முதல் முதல்ல வைக்கக்கூடிய நலன் முதல் முதல்ல வைக்கக்கூடியது என்ன அப்படின்னா ரத்தினங்களால் இழைக்கப்பட்ட மணி மாலை, அதையே பணயம் வைக்கிறார். அதற்கு புட்கரன் என்ன வைக்கிறான் அப்படின்னா அவன் ஏறி வந்த அந்த பட்டத்து யானையை பனை பொருளாக வைக்கிறான்.
அடுத்து ஒவ்வொரு தடவையும் அந்த காயை உருட்டுறாங்க. அந்த காயை உருட்டுற பொழுது சனி பகவான் யாருக்கு சார்பாக செய்கிறார் அப்படின்னா புட்கரனுக்கு சார்பாக செய்கிறார். ஸோ இந்த ஆட்டமே என்ன அப்படின்னா சனி பகவானால் ஏற்படுத்தப்பட்ட இந்த சூதாட்டம் தான். ஸோ இப்போ இதிலெல்லாம் ஒவ்வொன்றும் என்னென்னவெல்லாம் இழக்கிறாரு அப்படின்னா தன்னுடைய நாட்டு செல்வங்களை எல்லாம் இழக்கிறாரு. அடுத்தது தன்னுடைய நால்வகை சேனைகளான ரத கஜ துரக பாதாதிகளையும் தோற்கிறான் இந்த நளன். அடுத்தது தனது அரண்மனையும் தனது அரண்மனை பெண்களையும் தோற்கிறான் நளன். அடுத்தது நாட்டை தோற்று வைத்து அந்த சூதாடினதுக்கு அப்புறம் வேற என்ன நீ வைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குற போது உன்னுடைய மனையால் தான் ஒருவனுக்கு துன்பம் தீர்ப்பவள், அதனால் உன்னுடைய மனைவியையும் பணையம் வை அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறாரு. ஸோ கடைசியாக சொல்லக்கூடியது பணயம் வைக்கிறது மனைவி. ஸோ அந்த இடத்துல தான் நளனுக்கு ஒரு சின்ன ஒரு சிறிதான ஒரு மெய்யறிவு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன அறிவு, ஒரு தெளிவு பிறக்குது. ஸோ இது போதும், இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு போகிறது தான் இந்த நளவெண்பா கதை. அதே மகாபாரதத்தில் என்னாகும், உன்னுடைய மனைவியை வெய் அப்படின்னு சொல்லி கேட்குற பொழுது அந்த இடத்துல மனைவியை வச்சு தர்மன் ஆடுவார். இந்த இடத்துல நளவெண்பாவில் நளன் என்ன பண்ணுறாரு, ஸோ இதோட இந்த ஆட்டம் போதும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனால் அதே மகாபாரதத்தில் அந்த சகுனி என்ன பண்ணுவார், ஆட்டத்தை வந்து நீ முடிச்சுக்கணும்னு சொல்கிறது அப்படிங்கிறது இந்த ஆட்டத்தில் கிடையாது. ஸோ இருக்கிறதையெல்லாம் வச்சு ஆடணும் அப்படின்னு அந்த சகுனியினுடைய ஒரு குரல் மூலமாக தான் ஒரு சொல்லக்கூடிய கருத்தின் அடிப்படையில் மறுபடியுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, பாஞ்சாலியை வச்சு ஆடுவார் தர்மன். ஸோ இந்த இடத்துல வைக்கல. ஸோ இதோட நிறுத்திக்கிறார். இதோட நம்ம அந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இனி அடுத்தது கலித்தொடர் காண்டத்தில் சூதாடி தோற்றையாச்சு. நீ காட்டுக்கு செல்ல காரிருள், அந்த முக்கியமாக அந்த கார்கோடன் அந்த பாம்பு வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய வரங்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லி பார்க்கலாம். இந்த தமயந்தி எந்த பாம்பில் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதையும், அடுத்தது களி நீங்கு காண்டத்தில் என்னென்ன நலன் அயோத்திக்கு செல்லல், எந்த அரசன் அந்த அரசன் கொடுக்கக்கூடிய வரங்கள் என்ன, என்னென்ன வரங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாடல் வரிகளை பார்த்துக்கோங்க. நன்றி.